அரசன் தாவீது. தாவீது இஸ்ரவேலின் 12 கோத்திரத்தில் யூதா கோத்திரத்தை சார்ந்தவர். ரூத் போவாஸ் தம்பதிகளின் கொள்ளுப்பேரன். ஈசாய் என்னும் தன் தகப்பனுக்கு 8வது மகனாக பிறந்தவர். பெத்லகேம் ஊரை சார்ந்தவர். சிங்கத்திடமும் கரடிகளிடமும் இருந்து ஆடுகளை காப்பாற்றிய மேய்ப்பன். தன் இசையால் அரசன் சவுலின் கெட்ட ஆவியை விரட்டிய இசையமைப்பாளர். மாம்ச மலையான கோலியாத்தை வீழ்த்திய யுத்த வீரன். சாமுவேலால் அபிஷேகம் செய்யப்பட்ட இஸ்ரவேலரின் இரண்டாவது அரசன். பத்சேபாளிடம் விபச்சாரம் செய்த விபச்சாரன் கூட. பத்சேபாளின் கணவர் உரியாவை போரில் கொலை செய்ய திட்டம் தீட்டிய கொலைகாரன். மனம் திருந்தி கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு 75ற்கு மேற்பட்ட சங்கீதம் எழுதிய எழுத்தாளன். என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று கடவுளால் பட்டம் பெற்றவன். 40 வருடம் இஸ்ரவேல் நாட்டை அரசாட்சி செய்த அரசன் தாவீதை மன்னித்து பயன்படுத்தியவர் உங்களையும் பயன்படுத்துவாராக. ஆமேன்.